திடீர்னு பார்த்தா ஒருத்தர் உஷாராயிட்டார். இவன் என்ன நம்மளை பார்த்தே பேசுகிறான், எழுந்துக்க முடியாது போல இருக்கேன்னு. அவர் புத்திசாலி இல்லை, அவர் என்ன பண்ணார், டக்குன்னு மொபைல் எடுத்துட்டார். எடுத்து இப்படி போட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. என்னை பார்க்கவே இல்லை. எனக்கு பேச்சு போச்சு. டிஸ்டர்பன்ஸுங்க. ஃபஸ்ட்டு ரோவில் உட்காந்துட்டு மொபைல் எப்படின்னு பண்ணால் நமக்கு டிஸ்டர்பன்ஸு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். மீட்டிங் முடிஞ்சுது, கீழே வந்தேன். அவரை கூப்பிட்டேன், ஐயா ஃபோன் உங்களுது தான், நீங்கள் எப்போ வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம், ஆனால் முதல் வரிசையில் உட்காந்துட்டு நான் பேசுகிறேன், நீங்கள் பாட்டு ஆப்ரேட் பண்ணுறீங்க, அப்படியா இருந்தால் நீங்கள் வெளியில் போய் பண்ணியிருக்கலாமேன்னு. அவரு நாங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க, நான் யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுருந்தேன். நான் டேய் அதான் நேரில் பேசுகிறேனேன்னு. அடுத்தது ஒன்று சொன்னான் சார், ஆனால் இதில் நீங்கள் நல்லா பேசுகிறீங்க சார் அப்படின்னா. நமக்கு அந்த மாதிரிலாம் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது சார். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பேச்சாளருடைய எதிர்பார்ப்பே நல்ல ரசிப்பு தன்மை தான். இங்கே நல்லா ரசிப்பீங்க. ஒரு பேச்சாளருக்கு ஒரு பெரிய மரியாதை இந்த மாதிரி பெரிய விழாவில், ஒரு கோடை விழாவில், அதுவும் ஹியூமர் கிளப்பு கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு தர்றதெல்லாம் சில சமயம் பேச்சாளராக இருக்கிறதுக்கு வந்து இல்லை ரொம்ப விருப்பமாக இருக்கும். சில சமயம் நம்மளை நோக்கடிச்சிருவாங்க. நான் இன்றைக்கி மயிலாப்பூரில் தேங்காய் வாங்கின்னு இருக்கேன். பக்கத்தில் ஒருத்தர் வந்து நின்று என்கிட்ட கேட்டார், சார் நீங்கள் பட்டிமன்றத்தில் தமாஷா பேசுவீங்கல்ல அப்படின்னாரு. ஆமாம் சார். சார் உங்களுக்கு மிமிக்ரி தெரியுமான்னாரு. நான் சொன்னேன் பேச்சே சரியாக வரல, இல்லை என்ன மிமிக்ரின்னு. சார் தெரியலையே சார், மிமிக்ரி எனக்கு தெரியாதே. என்ன ஏன் சார் அப்படின்னா, இல்லை இல்லை மிமிக்ரி எனக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. என் பையன் என்னென்னா அவருக்கு எது எது பிடிக்கும்னு தெரியல. கொஞ்ச நேரம் விட்டாக்கா சிங்கத்து வாயில தலை விடுவியா,
மைக் சவுண்டு கொஞ்சம் வரணும். இந்த மைக்.
இல்லை சவுண்டு சரியாக கேட்கலன்னு. இந்த பேச்சு நடுவில் துண்டு சீட்டு வச்சா சீக்கிரம் முடித்து கொள்ளவும்னு அர்த்தம். நம்ம எம்எல்ஏக்கு தெரியும். அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, இதுக்குள்ளே சீட்டு வருதுன்னு பார்த்தேன், சத்தம் கேட்கலையாம். அந்த மாதிரி எனக்கு எனக்கு என்ன பயம்னா, இவர் சிங்கத்து வாயில தலை விடுவியா, கம்பி மேலே நடப்பியான்னு கேட்பாருன்னு பயம். சில இடத்துல நம்மளுக்கு மரியாதை அதிகமாக இருக்கும், சில இடத்துல மரியாதையே கஷ்டமாக இருக்கும். இந்த செலிப்ரிட்டிஸுக்கெலாம் அது தெரியும். நான் எப்போவுமேங்க எந்த ஊருக்கு போனாலும் ட்ரெயினுக்கு போகும்போது மட்டும் அரை ஹவர் முன்னால் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன். அது என்னோடய பழக்கம். ஏன்னா ட்ரெயின் லேட்டாக வந்தால் கூட பரவாயில்ல, நான் அரை ஹவருக்கு முன்னால் போயிடுவேன். அது நம்ம கொள்கை. ஏன்னா ஏதாவது மிஸ் ஆச்சு வச்சிங்கன்னா மொத்த பிளா பிளானும் போயிடும். அதனால் ஒரு ஊரில் பேசிட்டு சென்னைக்கு திரும்பத்துக்காக ஸ்டேஷன் உள்ளே போனேன். ரயில்வே ஸ்டேஷனில் போய் பிளாட்ஃபார்மில் நடந்துக்கிட்டே இருக்கேன். திடீர்னு ஒருத்தர் என் கையை பிடிச்சார். சார் mohanasundaram தானே அப்படின்னா. ராமாண்ண. ஐயோ சார் உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் என் சப் இன்ஸ்பெக்டர்னாரு. நல்லது சார். மப்டியில் இருந்தார். நல்லது சார்ண்ணா. என்ன நல்லதுன்றீங்க, எந்த ட்ரெயின் அப்படின்னாரு. தெரியாமல் ட்ரெயின் பேர் சொல்லிட்டேன் சார். அது இருக்குதே இன்னும் அரை இருக்கு, வாங்க பேசினுக்கலாம்னு உள்ளே கூப்பிட்றாரு. எங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே.
அதாவது நம்ம வாழ்க்கையில் எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த இடம். இந்த பிளாட்ஃபார்மில் எல்லா ஸ்டேஷன்லையும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்ல, அது உள்ள வேறு வழி இல்லை. வாங்க சார், நானும் அந்த நீங்களும் நானும் ஏறாமல் அந்த வண்டி போகாது சார், எனக்கு டியூட்டி அதில் தான், வாங்க அப்படின்னாரு. உள்ளே போனால் சேர் இல்லைங்க, பெஞ்சு. பெஞ்சில் என்னை உட்கார வச்சுட்டு இருங்க நான் ட்ரெஸ் மாற்றின்னு வரேன்னு உள்ளே போயிட்டார். திரும்பி பார்க்குறேன், பெஞ்சில் அந்த ஓரத்தில் ஒரு பையன் உட்காந்துக்கிறான் லுங்கி கட்டின்னு. என்னை பார்த்து சிரித்தான், நான் அவனை பார்த்து சிரித்தேன். அவன் என்ன கேட்டான், என்ன கேஸு அப்படின்னா. எனக்கு முகம்லாம் மாறி போச்சு. அப்புறம் நான் அவனை கேட்டேன், நீ என்ன கேஸு அப்படின்னா. லுங்கி கட்டின்னு இருக்கான், நீ என்ன கேஸுன்னா. நான் தண்டவாளம் தாண்டினேன் சார், அதை பிடிச்சின்னு வந்துட்டானுங்க அப்படின்னா. அந்த தண்டவாளத்தை தாண்டக்கூடாது, அவன் தாண்டி இருக்கான், அதனால போலீஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கு. ஆமாம், நீ என்ன கேஸுன்னா. நான் சொன்னேன், நான் பிளாட்ஃபாரத்தில் நடந்தேன், பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு. பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறதுக்கு கூட இப்போ பிடிக்கிறானுங்கன்னு அவன். அதுக்குள்ளே நம்ம எஸ்ஐயில் வந்துட்டாங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து பேசினுக்கிறோம். சட்டுன்னு எஸ்ஐ என்ன பண்ணார், அந்த பையனை பார்த்து இனிமேல் தண்டவாளத்தில் நடந்தால் உதைப்பேன் போ அப்படின்ட்டாரு. ஒன்றும் இல்லை, போ அமுச்சிட்டாரு. அந்த பையன் போகும்போது என் காது கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறான், சார் இவங்க கொஞ்சம் நல்லவங்களாகிறாங்க சார், நீ கூட உண்மையை ஒத்துக்கோ விட்டுருவாங்கன்ட்டான். அவன் போயிட்டான். நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், அவங்க ரொம்ப நல்லவங்க, என்னை வந்து மரியாதை கொடுத்தாங்க, தப்பு இல்லை. என்னோட பையன் வந்து ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துக்கினாரு, நாலு கான்ஸ்டபிள் ஒரு எஸ்ஐ, நான் பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறோம். என்னை நடுவில் விட்டுட்டு சுற்றுற போலீஸு. நடந்து போகிறோம். ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன். உங்களுக்கு தெரியும்ல, ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் தான் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும். அதில் ஜனங்க ஃபுல்லாக இருக்குது. நான் நடந்து போகும்போது அந்த அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ச ஜன்னல் கிட்டே இருக்கிற அம்மா சொல்லுது சத்தமாக, இந்த காலத்தில் எவனையுமே நம்ப முடியல அப்படின்னு. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்கன்னு. இந்த பேச்சாளராக இருக்கிறதுல அது ஒரு பிரச்சனை. இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீங்கல்ல, இப்போ எத்தனை பேர் என் பேச்சை கவனிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதே மாதிரி நல்ல கூட்டம் இருக்கிற இடத்துல நான் பேசினா பின்னால் கேட்கலன்னு சொன்னாங்க. நானே கேட்டேன், பின்னால் இருக்கிறவங்களுக்கு கேட்குதான்னு. அதில் ஒருத்தர் இருந்து சொன்னார், கேட்கல, ஆனால் இதுவே நல்லா இருக்கு, பேசிட்டு போயிடு அப்படின்னு. அதனால் எத்தனை பேர் இப்போ என் கூட ட்ராவல் பண்ணுறீங்கன்னு தெரியாது. கூட்டம் நிறைய பேர் இருக்கும், ஆனால் கவனிக்கிறீங்களான்றது கிடையாது. இப்போ இப்போவே நிறைய பேர் நினச்சின்னு இருப்பீங்க, மணி எட்டராச்சு, வீட்டுக்கு இப்போ கிளம்புனாதான் சட்னி ரெடியாக இருக்கும், தோசை சூடாக போடுவாங்க. லேட்டாக போனோம்னா தோசையை சுட்டு அது வந்து ஹாட் பேக்கில் வச்சா கர்ச்சிப் மாதிரி மாறிடும், கிளம்பலாமா வேணாமா அந்த ஐடியாலாம் இருப்பீங்க. அதெல்லாம் இருக்கும் சார். எதுவாக இருந்தாலும் சரி, ரசிப்புத்தன்மை. இன்றைக்கி எனக்கு ஒரு தலைப்பு வேற கொடுத்துருக்காரு நம்ம அருண்குமார்.
வாங்க சிரிக்கலாம்னு. இப்போ என்ன ஆயிடுச்சு, நாட்டில் இருக்கிற நிலைமை சிரிக்கிறதுக்கு கூட வாங்க சிரிக்கலாம்னு கூப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த உலகத்திலேயே எல்லா உயிரினத்திலும் சிரிப்பு என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு மட்டும் இருக்கிற தனித்துவம். ஆனால் நம்ம சிரிக்கிறோமான்னு கேட்டால் இல்லை, அது என்னவோ தெரியல, எல்லாமே டென்ஷனில் தான் இருக்கும். எந்த வேலையில் இருக்கிறவனை பார்த்தாலும் டென்ஷனில் தான் இருக்கிறான். அதுவும் இல்லாமல் நான் அருண்குமார் இப்போ கேட்டேன், இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதுக்கு தவிர மணி எட்டு ஆயிடுச்சு, இதை தவிர வந்து பின்னால் நிகழ்ச்சிகள் வேறு இருக்குது, நான் எவ்வளோ நேரம் பேசணும்னு. அருண் சொன்னார், சார் ஒரு ஹவர் பேசுங்க அப்படின்னாரு. ஒன்று நீங்கள் நினைக்காதீங்க, ஒரு ஹவர் பேசுவியா நீன்னு, முடிச்சிடுவேன். ஏன்னா ஒரு நல்ல பேச்சாளருக்கு அர்த்தம் என்னென்னா, ரசிக்கும் போதே முடிச்சிடணும். சில பேருக்கு அது தெரியாது. ஒரு பேச்சாளர் பேச ஆரம்பித்து பேசினார், உங்களை மாதிரியே நல்லா ரசித்தாங்க. அவருக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி ஆடியன்ஸ் இன்னொரு நாள் கிடைப்பாங்களோன்னு கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினார். ஏதோ பெருந்தன்மையாக ஒத்துக்குனாங்க. இன்னொரு பாஞ்சு நிமிஷம் பேசினார், டென்ஷன் ஆயிட்டாங்க. ஒரு ஆள் நேராக வந்து மேடையிலேயே பக்கத்துலேயே நின்றுட்டான். பேச்சாளர் பேச்சை நிறுத்திட்டு, என்னப்பா இங்கேயே வந்து நின்றுட்டேன்னாரு. பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு. இல்லைப்பா நீ வந்துடியே, பேசுடா, பேசி முடிச்சுட்டு உட்காரு. ஆ நான் அரை ஹவர் பேசுகிறேன். ஏன் உட்காந்து பாரியா தெரியும் முதுகு வலி, நீ பாட்டு பேசிக்கிட்டே இருக்க, அதனால் சீக்கிரம் முடிச்சிடுவோம், கவலைப்படாதீங்க. அதாவது சிரிப்பு என்பது மனுஷனுக்கு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் சிரிக்கிறோம்? இன்னைக்கு எல்லாருக்கும் டென்ஷன் இருக்கு, ஆனாலும் சிரிச்சு சார் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உங்கள் முகத்தை சிரிச்சா மாதிரி வைங்க, அது போதும். சிரிச்ச முகத்தோட இருக்கிறவங்கள பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றவங்க தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். சார் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு ஒரு பேங்க் உள்ளே போகிறீங்க வச்சுங்களேன், ரெண்டு கவுண்டர் மூணு கவுண்டர் இருக்கும். அதில் ஒரு கிளர்க்கு மட்டும் சிரிச்சா மாதிரி வேலை செஞ்சான் வச்சுங்க, எல்லா கஸ்டமரும் அந்த அதுக்கு தான் போவாங்க, அந்த அந்த கிளர்க்கு கிட்ட தான் போவாங்க. ஏன்னா சிரித்த மூஞ்சியில் இருக்கான்னு நம்மளே சொல்லியிருக்கோம்ல, சார் நல்லவன் சார், சிரித்த மூஞ்சி பார்த்தீங்களா அப்படின்னு. விசாரித்து பார்த்தா அவன் தான் பெரிய திருடனாக இருப்பான், அது வேற விஷயம். ஆனால் சிரித்த மூஞ்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உண்டு சார். ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க சார், நீங்கள் மகிழ்ச்சியாக மனநிலையில் இருந்தால் நீங்கள் அழகாக தெரிவிங்கன்றாங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம். ஏன் நம்ம சிரிக்க மாட்டோன்றோன்னா ரொம்ப கஷ்டம்.
ஒரு டாக்டர் சிரிச்சா மாதிரியே இருக்கணும் எப்பவுமே. பேஷண்ட் வரான், அவன் அவஸ்தையில் வருவான். டாக்டர் ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கணும். வாங்க, என்ன ஒன்றும் இல்லை, சீசன், எல்லாருக்கும் இப்படி தான் ஜுரம் வருது, எல்லாருக்கும் இப்படி தான் இருமல் இருக்குது. அந்த மாதிரி சிரிச்சா மாதிரி அனு அவனுக்கு ஆறுதலாக பேசணும். அதை விட்டுட்டு பேஷண்ட் வந்து உட்கார்ந்த உடனே அவனையே ரொம்ப நேரம் உத்து பார்த்துருந்தா பேஷண்ட் பயப்படுவான், டாக்டர் கிட்னிக்கு பிளான் பண்ணுறாரா என்னன்னு தெரியலையேன்னு. அதனால் சிரிப்பு ரொம்ப முக்கியம் சார். நான் அன்னைக்கு பீச்சுக்கு போய் பார்க்குறேன், ரொம்ப அசந்துட்டேன். ஒரு பத்து பேர் எல்லாம் வெல் எஜுகேட்டடு, சுற்றி நின்றுட்டு கை கோத்துக்கின்னு வானத்தை பார்த்து ஹா ஹா ஹான்றான். ஒருத்தனை கூப்பிட்டு என்னடா இது என்ன சார், லாஃபிங் தெரப்பி சார்னா பயந்துட்டேன். அதான் சாதாரணமாக சிரிக்க வேண்டியதுக்கு இவனுக்கு தெரப்பி வரையும் போயிருக்கானுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்களேன், சிரிப்புக்கு நம்ம வந்து மருந்து மாத்திரை சாப்பிட போகிறோம், அந்த லெவல் ஆயிடுச்சு. எப்பவுமே சிரிக்கணும். யாராவது நம்மளை எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டோம், அதுதான் பிரச்சனை சார். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே எந்த பிரச்சனையும் பற்றியும் கவலைப்படாமல் இருக்குது ஒரே ஒரு ஆளுங்க தான், சாமியாருங்க. எதை பற்றியும் கவலை இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு சாமியாரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு இட்டுன்னு வராங்க. சிரிச்சா மாதிரியே வந்தார். உள்ளே வந்துங்க ஜட்ஜு உட்காந்துக்கிறாரு. ஜட்ஜை பார்த்து இவர் சொல்கிறாரு, மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னாரு. ஜட்ஜி சாமியாரை பார்த்து சொன்னார், சாமி கேஸே அதுதான், ஆசிரமத்தில் மங்களம் உண்டாயிட்டாங்க, உங்கள் மேலே போட்ட சார்ஜ் ஷீட்டும் அதுதான். சாமியார் கூச்சமே இல்லாமல் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் ஜாமீன் கொடுத்தாரு. ஜாமீன் கொடுத்தோன்னு திருப்பியும் சென்று வருகிறேன் மங்களம் உண்டாகட்டும்னாரு. ஜட்ஜி திருப்பியும், சாமி உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த இடுகாடு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இங்கெல்லாம் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஜட்ஜு சொல்கிறாரு. சாமியார் சொன்னார், உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியல, என் மேலே பதினேழு கேஸ் இருக்குது, வந்து வந்து போகிற இடம் தான் போ அப்படின்ட்டு போயிட்டார். அதாவது கவலைப்படாமல் நல்லா இருக்கிறோன்னு சொல்ல கற்றுக்கங்க முதல்ல. சார் நம்ம ஊர்லங்க யாரை பாருங்க, அவங்க எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எப்படி சார் இருக்கீங்கன்னு கேளுங்க, நல்லா இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் சொல்ல மாட்டான். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு டைலாக் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறான். எப்படி சார் இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் சார் அப்படின்வான். அதான் போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான் சார், எப்படி சார் இருக்கீங்கன்னு கேளுங்க, ஏதோ உங்கள் புண்ணியம் சார், உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னுவான். நம்ம பண்ண புண்ணியமே கம்மி, அவன் அதில் ஷேர் வாங்குவான். சில பேர் இருக்கான், அவன் ஞானி லெவலு, எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா, மேலே இருக்கிறவன் வந்து கூப்பிட்டா போயிடுவேன். அது இவரே போக மாட்டார், கடவுள் வந்து கைப்பிடிச்சி கூட்டி போகணும்.